வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு என்ன தேதி? மே 7ஆம் தேதி. சரியா 3 வருஷத்துக்கு முன்னாடி 2021 மே 7 அன்னைக்கு தான் தமிழக முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாடெல்லாம் போட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி 2021க்கு முன்னாடி சூறாவளி பிரச்சாரத்தை வந்து திமுக வந்து பண்ணாங்க. அதனுடைய பலனாக தனி பெரும்பான்மையோட திமுக ஆட்சியை வந்து பிடிக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக மே 7 அன்னைக்கு பதவி எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருடம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த 3 வருஷத்துல உண்மையிலேயே விடியல் கிடைச்சிருக்கா, இல்ல மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி அலை வந்து வீசிக்கிருக்கா கவர்மெண்ட் மீது அப்படிங்கிற பல கேள்விகளை, டிபேட்ஸை நம்ம சோசியல் மீடியால பார்க்குறோம். திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, குடும்ப தலைவிகளுக்கு உரிமை தொகையாக 1000 ரூபாய் வழங்குறோம். புதுமை பெண் திட்டத்தின் கீழே அரசு பள்ளியில படித்து காலேஜ் போறாங்க பார்த்தீங்களா, அந்த இளம் பெண்களுக்கு 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறோம். அது மாதிரி பஸ்ஸில் வந்து ஃப்ரீ பயணம், இது மாதிரி பல திட்டங்களை வந்து திமுக அரசாங்கம் நிறைவேற்றிருக்குப்பா. அது மட்டும் இல்லாமல் காலையில் பள்ளி படிக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலை சிற்றுண்டி திட்டம்லாம் வழங்குறோம் அப்படின்னு இந்த லிஸ்டெல்லாம் வந்து அவங்க வெளியிடுறாங்க. ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? முத்தான ஆட்சி இந்த 3 வருடமே சாட்சி, அதற்கு சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பாஜக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த யாரடி நீ மோகினி படத்தில் கிளைமேக்ஸில் தனுஷ் அவர்கள் ஒரு லிஸ்ட்டை வந்து எடுப்பார். அந்த லிஸ்ட்டு வந்து ஆள் உயரத்துக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு திமுகவுக்கு எதிரான அந்த பிரச்சனைகளை, திமுக ஆட்சியில் நடந்த பிரச்சனைகளை பாஜக பேசுகிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, 3 ஆண்டுக்கே மூச்சு முட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காரு. மூச்சு முட்டுதே அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை வந்து குறிப்பிட்டு அந்த பதிவை போட்டிருக்காரு. அதன் பிறகு சமூக வலைதளத்தில் மூச்சு முட்டுதே அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு ட்ரெண்டாக வந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த பட்டியலில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த 3 வருஷத்துல மக்கள் வந்து என்னென்ன இன்னல்களை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து சொல்றாரு. அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூரம் வந்து நடந்துச்சு. இன்னும் அந்த குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறது தெரியல, கைது செய்யப்படலை. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அன்றாடம் பயன்படுத்தும் ஆவின் பால் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கொழுப்பை குறைத்து விலையை அதிகப்படுத்தியது திமுக அரசு அப்படின்னு ரெண்டாவது சொல்லியிருக்காரு. சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த இஷ்யூ வந்து போணுச்சு. ஆவின் பால் பாக்கெட்டை எடுத்து ஒரு தனியார் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அதை வந்து சோதனை பண்ணி பார்க்கும்போது கொழுப்பு வந்து நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் இதில் ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு பேசினாரு. அதை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. 2. மூணாவது பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் போதைப் பொருள்களுடைய புழக்கம் வந்து அதிகரிச்சிருக்கு. மூணாவது. நாலாவது, கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்பு சதி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து சிலிண்டர் விபத்து அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மீடியாக்கெல்லாம் உருட்டிக்கு இருந்தாங்க. ஆனால் அதன் பின்னாடி இப்போதான் இந்த கோவை குண்டு வெடிப்புடைய 14வது குற்றவாளியை கைது பண்ணி சார்ஜ் ஷீட்டை NIA சமீபத்தில் தான் வந்து தாக்கல் பண்ணாங்க. அந்த சார்ஜ் ஷீட்டை நான் நம்மளுடைய சேனலில் வந்து நான் சொல்லியிருந்தேன், என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இருந்துச்சு அந்த சார்ஜ் ஷீட்டு. அதுதான் சொல்லியிருக்காரு, கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு சதியை மூடி மறைக்க பார்த்தது திமுக அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. நாலாவது, பிஜிஆர் ஸ்கேம் நடந்திருக்கு. அடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுல முறைகேடு வந்து நடந்திருக்கு.
தலித்து சிறுமியை வன்கொடுமை செய்த திமுக எம்எல்ஏ ஃபேமிலி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா திமுக எம்எல்ஏ உடைய மகன் மற்றும் மருமகள் வந்து ஒரு தலித் பெண்ணை வந்து வன்கொடுமை பண்ணியிருக்காங்க, சித்திரவதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து சமீபத்தில் வந்துச்சு. அதை வந்து அண்ணாமலை சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்த தமிழகத்தில் லாக்அப் டெத் வந்து அதிகரித்து வருது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஜெயராஜ், பென்னிக்ஸ் அதிமுக ஆட்சியில் லாக்அப் டெத் வந்து ஆனாங்க. அப்போ வந்து என்ன மீடியாக்களும் எந்த அளவுக்கு கொந்தளிச்சாங்க. ஆனால் திமுக அரசுல பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்த பிறகு நிறைய லாக்அப் டெத் இஷ்யூ வந்து போய்க்கு இருக்கு, யாருமே வாயவே திறக்க மாட்டீங்களே அப்படின்னு பாஜக தொடர்ந்து கேள்விகள் எழுப்புறாங்க. அதை அண்ணாமலை இந்த பட்டியலில் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அடுத்து வீட்டு வரி, சொத்து வரி வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அடுத்தது 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்திய ஒருத்தருக்கு திமுக வந்து பதவி வந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஜாஃபர் சாதிக்கு திமுகவுடைய அயலக அணி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பொறுப்புல வந்து இருந்தாரு. பிறகு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு அந்த இஷ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா, ஜாஃபர் சாதிக்கு கடத்தியிருக்காரு அப்படின்னு நியூஸ்ல இந்த செய்தியெல்லாம் வந்த பிறகு திமுக அவரை வந்து திமுகல இருந்து விளக்குனாங்க, டிஸ்மிஸ் பண்ணாங்க. இந்த மழைநீர் வடிகால் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்காக 4000 கோடி ரூபாய் வந்து மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால் பணிகள் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் அதில் ஒரு பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே மாதம் மாதம் அந்த மின் கணக்கீடு வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் பில் எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு மாறாக அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை, மாறாக மின் கட்டணம் தான் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அடுத்து தங்களுடைய உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டாசில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. திருவண்ணாமலையில் வந்து அந்த சிப்காட் வந்து அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அதில் போராடிய சில விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டுச்சு. பிறகு அதற்கு கடுமையான எதிர்ப்பு வந்த பிறகு அது எல்லாத்தையும் வாபஸ் வாங்கினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 90% திமுகவுடைய வாக்குறுதி இன்னும் நிறைவேற்றப்படலை அப்படின்னு அண்ணாமலை சொல்லி மூச்சு முட்டுதே அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை போட்டு இன்னைக்கு பதிவு போட்டிருக்காரு. இன்னைக்கு இதை பற்றிய ஒரு விவாதம் தான் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்குங்க. உங்களுடைய பார்வை என்ன? திமுக சொல்ற மாதிரி முத்தான ஆட்சி, அதற்கு இந்த 3 வருடமே சாட்சி அப்படின்னு திமுக சொல்றாங்க, அதுக்கு உங்களுடைய ஆதரவா? இல்ல 3 ஆண்டுக்கே மூச்சு முட்டுதே அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு, அதுக்கு உங்களுடைய ஆதரவா? திமுக ஆட்சிக்கு கடந்த 3 வருட ஆட்சிக்கு 100க்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.